அனைவருக்கும் வணக்கம். அட்சய லக்ன பத்ததி ஜோதிட வகுப்பு வந்து நண்பர்கள் எல்லாருமே கேட்டாங்க. அது சென்னையில் நேரடியான வகுப்பு, நேரடியான சந்திப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி எல்லாருமே கேட்டாங்க. அட்சய லக்கணம்னா என்ன, அட்சய லக்ன பத்ததியோட அடிப்படையான நிகழ்வுகள் என்ன? ஏன்னா நீங்கள் அட்சய லக்கணம் வந்து நீங்கள் புத்தகமாக கொடுத்துருக்கோம். அந்த புத்தகத்தை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் படிச்சீங்கன்னாலே அந்த விஷயம் புரியும். கண்டிப்பாக வந்து அட்சய லக்கணம்னா நம்ம வாழ்க்கையில் வந்து பிறப்பு லக்கணம் அப்படிங்கிறது நம்மளுடைய பிரம்மசூத்திரம் மாரி. நம்ம என்ன அடையாளம், நம்மளுடைய பேர், என்னுடைய பேர் பொதுவுடைமூர்த்தி அப்படிங்கிற அடையாளம் தான் என்னுடைய ஜென்ம லக்கணம். இந்த பொதுவுடைமூர்த்திங்கிற பேர் வந்து வளர்ச்சி அடையுதா, அதை மாதிரி அதுக்கு மேலே இன்னும் வளர்ச்சி அடையுதா, அதை விட பேர் புகழ் வாங்குதா, செல்வ நிலை உயருதா, என்னுடைய வாழ்க்கை பயணம் எப்படி இருக்குது, பொதுவுடைமூர்த்தியோட வாழ்க்கை பயணம் எப்படி இருக்குங்கிறது தான் அட்சய லக்கணம். அந்த பேரோட நிலை எப்படி வளருதோ, என்னுடைய புகழ் எப்படி வளருதோ, அதேமாரி என்னுடைய அட்சய இலக்கணம் வளர வளர என்னுடைய வாழ்க்கை வளரணும் அப்படிங்கிறத விதி. இதில் என்னுடைய விதி எவ்வளோ தூரம் வந்து நல்ல நிலையில் இருக்குது அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி தான் வளர்ச்சி இருக்கும் அப்படிங்கிறது தான் அட்சய இலக்கணம். என்னுடைய வயது எப்படி வளருதோ, என்னுடைய உடல் எப்படி வளருதோ, என்னுடைய புகழ் எப்படி வளருதோ, அதெல்லாம் மாதிரி என்னுடைய வாழ்க்கையோட அது பிறப்பு இலக்கணம் வளரும், அட்சய இலக்கணம் நகரும். நகருங்கிறதான் நம்ம வாழ்க்கையில் வந்து மாற்றம் ஒன்றே மாறாதது. ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு மாற்றம் ஒன்று வந்துகிட்டே தான் இருக்கும். அதுதான் வந்து அட்சய இலக்கண பத்ததியில் நேரடியான வகுப்புகளை வந்து சந்திக்க போகிறோம். அதுவும் சென்னையில் வருகின்ற ஜூலை மாதம் 2 அல்லது 3 2 தேதிகளில் வந்து சனி ஞாயிறில் வந்து சென்னையில் மேடவாக்கத்தில் அந்த கிளாஸ் நடக்குது. கண்டிப்பாக வந்து கலந்துக்கணும். ஏன் இதெல்லாம் எப்படின்னா அடிப்படை தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற நிகழ்வு ஒன்று இருக்குது. எனக்கு ஆர்வம் இருக்குது, எனக்கு இந்த ஜோதிடத்தில் ஆர்வம் இருக்குது. அப்படியே இல்லைங்க, என் வாழ்க்கையில் என் ஜாதகத்தில் என்ன நிலை இருக்குது, நான் ஏதாச்சும் இந்த 2 நாளாக கற்றுக்க முடியுமா, என் வாழ்க்கையில் புரிந்து கொள்ள முடியுமா, என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ண முடியுமா? ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள், ஜோதிட நண்பர்கள், ஜோதிடர்கள், தொழில்முறை ஜோதிடர்கள், இது யாருக்கு பயன்படும் அப்படின்னா, நான் 10 வருஷமாக பார்க்குறேன், 5 வருஷமாக பார்க்குறேன், 20 வருஷமாக ஆய்வு பண்ணுறேன் அப்படிங்கிற நண்பர்கள் கண்டிப்பாக வரணும். ஏன் அப்படின்னா இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, நான் ஜாதகம் வந்து என்னை கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தேனோ அன்னையிலேருந்து வந்து எந்த ஒரு ஜாதகம் நானாக வந்து எனக்கு வேண்டிய ஜாதகத்தை ஒரு ஜாதகத்தையோ 2 ஜாதகத்தையோ நான் அதை பற்றி ஆய்வு பண்ணலை. நீங்கள் கொடுக்கக்கூடிய ஜாதகம், உங்களுடைய ஜாதகம், உங்களுக்கு வேண்டிய ஜாதகத்தை எடுத்து தான் அந்த ஆய்வுபடுத்தப்பட்டுச்சுங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கும், அந்த நடந்த நிகழ்வுகள் இருக்கும். அந்த நடந்த நிகழ்வுகளோடு இந்த ஜாதகம் பொருந்துதா அப்படிங்கிறத பார்க்குறது தான் அட்சய இலக்கணம். முதல்ல வந்து அட்சய இலக்கணம்னா என்ன?
இதுதான் முதல் நாள் வந்து வகுப்பில் நடக்க போகுது. நம்ம வாழ்க்கையில் வந்து என்னென்ன நிகழ்வுகளை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து வந்து அட்சய லக்கணத்தை கணக்கீடு பண்ணுறது. இப்போ வந்து நம்ம உதாரணமாக அட்சய லக்கணம்ங்கிறது என்ன அப்படின்னா, உதாரணமாக நம்ம 360 டிகிரி 120 வருஷம், அப்போ வந்து 3 டிகிரி வந்து ஒரு வயதுக்கு நகரும் அப்படிங்கிறத நம்ம அட்சய லக்கணம் வந்து எடுத்துருக்கோம். இந்த கணக்கு முறைகள் எவ்வளோ தூரம் வந்து நம்ம போக போகிறோம், இந்த கணக்கு முறைகளை பார்க்குற விஷயங்கள். அதே மாதிரி நான் வந்து ஒரு ஜோதிடர்கிட்ட போகிறேன், ஒரு ஜாதகம் கொடுக்குறாங்க. இப்போ ஒருத்தர் வந்து வெளிநாடு போகணும் அப்படின்னு ஒருத்தர் கேள்விக்கு வந்திருக்காருன்னு வச்சுங்களேன். அப்போ அந்த ஜாதகம் கொடுத்தோன்னே இப்போ வந்து உதாரணமாக வந்து அவருடைய லக்கணம் வந்து பிறப்பு லக்கணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு இதை நான் பார்க்குறேன் பாருங்க. லக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி லக்கணம். அவருடைய ஏஎல்பி லக்கணம் வந்து விருச்சிகமாக போகுது. இந்த விருச்சிக லக்கணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த லக்கணத்தில் வேறு ஒன்றுமே இல்லை, சுக்கிரன் இருக்குது. விருச்சிக லக்கணம் தான் சுக்கிரன் இருக்குது. இந்த ஏஎல்பி லக்கணம் லக்கணாதிபதியோ நட்சத்திராதிபதியோ நான் எடுக்கல. என்ன லக்கணம் இருக்குது அப்படின்னா, ஒரு கிரகம் வந்து 7க்கும் 12 கூடிய 7க்கும் 12 கூடிய சுக்கிரன் லக்கணத்தில் இருக்குது. அப்போ உங்களுடைய கேள்வி வெளிநாடு சம்மந்தப்பட்ட கேள்வி, திருமணம் சம்மந்தப்பட்ட கேள்வி. அப்போ திருமணம் சார்ந்த விஷயங்களோடு ஒப்பிட இது என்ன மூணாம் வீடுங்கிற திருமணம். எப்பயுமே வந்து வந்திருக்கவருடைய கேள்வி என்ன, எப்படி வந்திருக்கவருடைய கேள்வி என்ன, அதுக்கும் அந்த ஜாதகத்திற்கும் பொருத்தம் இருக்கிறதா? இதை தான் நம்ம முதல் நாள் கிளாஸ் எவ்வளோ விஷயத்தை பார்க்க போகிறோம். என்ன இப்போ வந்திருக்கவருடைய ஜாதகம் பார்க்கறதுக்கு ஆதிபத்தியம் முக்கியம். எப்படி 7க்கும் 12 கூடிய, அப்புறம் திருமணத்துக்காக வந்திருக்கலாம், வெளிநாட்டுக்காக வந்திருக்கலாம், இல்லை ஒரு பொருள் விரயமாக இருக்கலாம், இல்லை திருமணம் சார்ந்த நிகழ்வுகள் பிரச்சனைக்குரிய நிகழ்வாக இருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இன்னொரு கிரகத்தை சேர்க்குறேன். இப்போ யார் அப்படின்னா குரு. அப்போ இந்த லக்கணத்துக்கு வந்து 5ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி லக்கணத்தில் இருந்துச்சுன்னா காதல் திருமணம், 3ல காதல் திருமணம் வரும். அப்போ இந்த ஜாதகம் காதல் திருமணம் 12 என்பது பிரச்சனை, 12 என்பது ஓடி போதல். அப்போ விருச்சிக லக்கணத்தில் குருவும் சுக்கிரன் சம்மந்தப்படக்கூடிய காலம். சார் எல்லாரும் குரு சுக்கிரன் விருச்சிகத்தில் இருக்கு, நானும் ஓடி போகலன்னு கேட்பீங்க. அப்படி கிடையாதுங்க அட்சய லக்கணம். சார் இந்த லக்கணத்தில் 21 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ளே இந்த லக்கணம் இருந்தால் மட்டும்தான் சார் ஓடி போக முடியும், கல்யாணம் பண்ண முடியும், லவ் பண்ண முடியும். 31 வயசுக்கு முறை அந்த லக்கணம் மாறிவிட போகுது. இதை சொல்வதான் அட்சய லக்கணம். இதை நீங்கள் மறுபடியும் மறுபடியும் நம்ம ஒரு ஜாதகம் இல்லை, 2 ஜாதகம் இல்லை, 3 ஜாதகம் மறுபடியும் மறுபடியும் சொல்லும்போது மூணாவது விஷயமா என்ன பார்க்க போகிறோம், ஆதிபத்தியம் பார்க்க போகிறோம். அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்திருக்கிறவருடைய கேள்விக்கும் நம்மளுடைய ஜாதகத்துக்கும் பொருத்தம் இருக்கா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ இதே கன்னி லக்கணத்தில் இங்கே வந்துருந்துச்சுன்னா, ஏஎல்பி லக்கணம் வந்துச்சுன்னா என்ன நடக்கும்? வீடு வண்டி வாகனம். அதே ரெண்டாம் பாவத்தில் போணுச்சுன்னா, இந்த ஏஎல்பிக்கு ரெண்டாம் வீட்டில் ஏஎல்பி போணுச்சுன்னா படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது இது நிறைய வீடியோ முன்னாடியே பார்த்துருப்பீங்க. ஏஎல்பி அப்படின்னு, ALP astrology அப்படின்னா யூடியூப்பில் நிறைய வீடியோ இருக்குது. அது பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு இதுலேருந்து கண்டென்ட் நிறைய விஷயம் கிடைக்கும். இந்த படிக்க, அதாவது ஜோதிட ஆர்வலர்கள் இதை படிக்கணும்.
யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு வச்சுங்களேன், இது நாள் வரைக்கும் எனக்கு படிச்சிருப்பாங்க, பலன் சொல்ல முயற்சி பண்ணியிருப்பாங்க, பலன் சொல்ல முயற்சி பண்ணி நடந்திருக்கும், சில விஷயம் நடக்காமல் இருக்கும். அப்போ கேள்விகள் என்ன இருக்கும்? எனக்கு மட்டும் ஏன் நடக்கலை, நான் சொல்லி ஏன் நடக்கலை, நான் சொன்னது மட்டும் நடக்கலை, ஏன் சொன்னது வந்து ஏன் இப்படி வந்து ஒரு விஷயம் வந்து இவ்வளோ தடையாக இருக்குது அப்படின்னு எல்லா ஜோதிடர்களுக்கும் உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு இடத்துல நம்ம வந்து ஒரு நிகழ்வு இருக்கும்ல, அந்த நிகழ்வுக்கான கேள்விக்கான பதில் தான் இங்கே கிடைக்க போகுது. இந்த அட்சய லக்ன பத்ததியோட அடிப்படை ஜோதிட வகுப்பு. அட்சய லக்னத்தில் அடிப்படையாக என்னென்ன விஷயங்கள் பண்ண போகிறோம்? அடிப்படை ஜோதிடம் தெரிந்தவர்கள் வந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். இல்லை இல்லை என் ஜாதகத்தை மட்டும் நீ ஆய்வு பண்ணுங்க அப்படின்ட்டு சில பேர் வந்திருப்பாங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய ஜாதகத்தை உங்களுக்கு நிகழ்வு என் வாழ்க்கையில் என்ன அப்படிங்கிறத ஆய்வு பண்ண வந்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் கண்டிப்பாக வந்து ஜூலை மாதம் 2 மற்றும் 3ஆம் தேதியில் சந்திப்போம் மேடவாக்கத்தில். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறோம். ஹாஸ்பிட்டல் போனோடனே அந்த டாக்டர் சொல்வார், சார் ஒரு பிளட் டெஸ்ட் எடுங்க அப்படின்பார். அப்போ ஏன் பிளட் டெஸ்ட் எடுக்க சொல்கிறாருன்னா, இந்த நோயோட தன்மை தாக்கம் எவ்வளோ தூரம் இருக்குது, எவ்வளோ தூரம் வந்து பிரச்சனைக்கு உட்பாட்டிருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம கண்டுபிடிக்கிறது ஏழு விளக்கணும். சரி, இது நடக்குமா, இந்த மருந்து ஒரு வாரம் சாப்பிட்டா சரியாகுமா, இல்லை ரெண்டு நாள் சாப்பிட்டா சரியாகுமா, இதுக்கு வந்து ஊசி போடணுமா, இல்லை மாத்திரையிலே சரியாகுமா அப்படிங்கிறது தான் இந்த அட்சய இலக்கணத்துக்கு இந்த பிரச்சனை கண்டுபிடிச்சிரும். இப்போ லக்கணாதிபதி 5 கூடையவனு 7 கூடையவனாரு குருவும் சுக்கிரனும் லக்கணத்தில் இருக்கார். அப்போ சூப்பர், காதல் திருமணம். உண்மையிலே காதல் திருமணம் வந்து நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத சொல்கிறது தான் நம்ம நவம்ச புள்ளி. அது எந்த காலகட்டத்தில் நடக்கும், எப்படி நடக்கும், எவ்வளோ தூரம் நடக்கும் இப்படிங்கிறது இந்த இரண்டாம் நாள் நடக்கக்கூடிய நிகழ்வில் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு அங்கே விருப்பப்படுறவங்க உங்களுடைய ஜாதகத்தை நேரடியாக வகுப்பில் போட்டு நிறைய ஆய்வு பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குது. கண்டிப்பாக வந்து அட்சய இலக்கணத்தில் இந்த மாதிரி நிறைய நிகழ்வுகள் உங்களோட வாழ்க்கையோட பொருந்தி போகிற நிகழ்வுகள் எவ்வளோ தூரம் இருக்குது சார். இதில் வந்து நேர திருத்தம் அப்படின்னு ஒன்று இருக்குது, கரெக்ட் இருக்குது. அப்போ நடந்த நிகழ்வுகள் உங்களுக்கு தெரியும். எப்படி நடந்த நிகழ்வுகள் வந்து 2011 திருமணம் நடந்துச்சு. அப்போ 2011 திருமணம் நடந்ததுக்கான காலம் வந்து இங்கே ஏஎல்பி லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்க, உதாரணத்துக்கு அனுச நட்சத்திரம். இப்போ அனுச நட்சத்திரம் எத்தனாம் பாதம்? 4ஆம் பாதம். அனுசம் 4 போணுச்சுன்னா திருமணம் உண்டா? திருமணம் உண்டு. இப்போ ஆட்டோமேட்டிக்காக அனுச நட்சத்திரம் 4ஆம் பாதம் திருமணம் உண்டு. அப்போ திருமணத்துக்கான காலம் கரெக்ட் இருக்குது. இல்லை சப்போஸ் அனுச நட்சத்திரம் 3ஆம் பாத திருமணம் நடந்துருந்துச்சுன்னா அப்போ திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்போ இந்த நேரத்தை திருத்தி அமைக்கப்பட வேண்டும். எவ்வளோ நேரம் திருத்தி அமைக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஒரு கணக்கு வச்சுருக்கோம். அந்த கணக்கு அடிப்படையில் நம்ம என்ன பண்ணுவோம், அதை வந்து மாற்றி அமைக்கணும். அப்படி ஒவ்வொருத்தருடைய கேள்விகளுக்கும் கண்டிப்பாக வந்து ஜாதகத்தில் அடிப்படை நிகழ்வுகள் அட்சய லக்ன பத்ததியில் எனக்கு தேவையான விஷயங்களை வந்து இந்த 2 நாளில் வந்து கண்டிப்பாக வந்து உங்களால் வந்து முழுமையாக ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே ஒரு சில நிகழ்வுகள் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி வந்து புரிந்து கொள்ளக்கூடியது, அது உணர்ந்து கொள்ளக்கூடியது, அதுக்கான வழியை நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வு வந்து இந்த அட்சய லக்ன பத்ததியில் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து அடைய முடியும். அட்சய லக்கணம் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் அட்சய பாத்திரம் அப்படிங்கிற நிகழ்வையும் இந்த நேரத்தில் சொல்கிறேன். நீங்கள் எவ்வளோ தூரம் படிக்கிறீங்களோ, எவ்வளோ தூரம் ஆழ்ந்து படிக்கிறீங்களோ, எவ்வளோ தூரம் உணர்ந்து படிக்கிறீங்களோ, அவ்வளோ தூரம் உங்கள் வாழ்க்கைக்கு வழி கிடக்கும். நான் அவங்கள வாழ்க்கையை மாற்றுறேன், நான் அடுத்தவங்க வாழ்க்கையை மாற்றுறேன் அப்படிங்கிறதுல என் வாழ்க்கைக்கு எப்படி, என் வாழ்க்கையோட உணர்வுகள் எப்படி, என் வாழ்க்கையோட ஜாதகத்தில் என்ன நிகழ்வு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அட்சய லக்ன பத்ததி படிங்க. நீங்கள் எவ்வளோ தூரம் வந்து எவ்வளோ ஒரு வருஷத்துக்கு நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க, எவ்வளோ விஷயங்கள் உங்களோட மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து செலவு பண்ண முயற்சி செலவு பண்ணியிருப்பீங்க. கண்டிப்பாக வந்து அட்சய லக்கணத்திற்காக உங்களுடைய வாழ்க்கையை தெரிந்து கொள்வதற்காக, உங்களுடைய வாழ்க்கை பயணம் தெரிந்து கொள்வதற்காக இந்த 2 நாள் வகுப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்னையில் நடக்குது. கண்டிப்பாக வாங்க, உங்களெல்லாம் நான் நேரடியாக சந்திக்க போகிறேன். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு முதல் முறையாக வந்து சென்னையில் வந்து அட்சய லக்கண பத்ததியில் வந்து சில முக்கியமான அடிப்படையான ஒரு 5 விதிகளை வந்து நம்ம இதில் வந்து கொடுப்போம். அதில் வந்து சில விதிகள் வந்து எப்படின்னா, இப்போ வந்து ALP லக்னம் விருச்சிகம் அப்படின்னு எடுத்துக்குவோம். இல்லை ALP லக்னம் வந்து உதாரணமாக வந்து தனுசுன்னு எடுத்துக்கிறோம் அப்படின்னா, எதெல்லாம் என்னால் மாற்ற முடியும், எதெல்லாம் என்னால் மாற்ற முடியாது, எதெல்லாம் இயங்கும், எதெல்லாம் இயங்காது, எதெல்லாம் எந்த மாறும், எதெல்லாம் மாறாது அப்படிங்கிற ஒரு அடிப்படையான நிகழ்வுல வந்து பேசிக்க வகுப்புல இது வரையும் தான் நடத்துவோம். ஏன் அப்படின்னா, இப்போ என்னுடைய நான் இருக்கேன், என்னுடைய நண்பர் இருக்கிறாரு. இப்போ எனக்கு முன்னாடி சத்யநாராயணன் இருக்கார், அவர் இருக்கார் அப்படின்னா அவர் மாறணும்னு நினைக்கிறது முதல்ல என் தப்பு. ஒன்று நான் மாறிக்கணும். அவர் மாற்றுறது நான் முயற்சி பண்ணணும்னு வச்சுங்களேன், முதல் முட்டாள் யாருன்னு நான் தான். அப்போ அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை புரிந்து கொண்டு என்னுடைய வாழ்க்கை முறைகளை கடந்து செல்வதற்கு, என்னுடைய வாழ்க்கை முறையை வெற்றி பெறுவதற்கு, நான் என்னுடைய வாழ்க்கை முறை எவ்வளோ தூரம் வளைந்து நெளிந்து செல்ல முடியும் அப்படிங்கிறத பார்க்குறது தான் வந்து நான். அதே மாதிரி ஏழை மாற்ற முடியாது. இப்போ இரண்டாம் பாவகம் என்னுடைய குடும்பம், என்னுடைய வாக்கு, என்னுடைய சொல், என்னுடைய பேச்சு, என்னுடைய திறமைகள், என்னுடைய வாக்கு, என்னுடைய பாக்கு பலிதம், என்னுடைய வருமானம், என்னுடைய அத்தனை நிகழ்வும் எனக்கு தகுந்த மாதிரி சுருக்கி கொள்ள முடியும் அல்லது பெருக்கிக் கொள்ள முடியும் என்னுடைய சமூகம். அதே எட்டாம் வீடுங்கிறது ஆயில். எட்டாம் வீடு ஆயில் வந்து கடவுள்கிட்ட தான் இருக்குது, நம்மள்கிட்ட கிடையாது. நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம், என்ன வேணாலும் செய்யலாம். அந்த எழுதப்பட்ட ஆயுள் அப்படிங்கிறது வந்து கடவுள்கிட்ட அந்த நிகழ்வு தான் இருக்குது. அடுத்து ஒரு முயற்சி. முயற்சி என்கிட்ட இருக்குது. எவ்வளோ வேணாலும் முயற்சி பண்ணலாம், எவ்வளோ வேணாலும் முயற்சி. திருவள்ளுவர் என்ன சொல்கிறார்? முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்ட்டு இருக்காரு. முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும். முயற்சி எவ்வளோ வேணாலும் பண்ணலாம், ஆனால் அந்த ரிசல்ட் வர்றதும் ரிசல்ட் வராதும் என்னுடைய பாக்கியமாக இங்கே அது யார் அப்படிங்கிறது வந்து என்னுடைய அப்பா.
நான் என்ன வேணாலும் முயற்சி பண்ணலாம். எங்கள் அப்பா என்ன செஞ்சு வச்சிருக்காரோ அதுக்கு தான் என் முயற்சிக்கு தான் வெற்றி கிடைக்கும். எங்கள் அப்பா வந்து 1 கோடி ரூபாய்க்கு என்ன முயற்சி, இந்த நல்ல நல்ல பழக்க வழக்கங்களோ, நல்ல செயல்களோ, நல்ல சிந்தனைகளோ, நல்ல எண்ணங்களோ வச்சுருந்தாருன்னா நான் என்னுடைய முயற்சிக்கு எனக்கு வெற்றி கிடைக்கும். எங்கள் அப்பா இப்போ எல்லாமே கெடுதலாக செஞ்சுருந்தா என்னுடைய முயற்சிகள் எல்லாமே அது பாக்கியம் வந்து பாக்கியம் இல்லாமல் போயிடும். அப்போ என்னுடைய முயற்சிகளை நான் வந்து மாற்றிக்கலாம், முயற்சிகளை அதிகப்படுத்திக்கலாம். ஆனால் 9ஆம் வீடு பாக்கியத்தை என்னால் பெற முடியாது. பாக்கியம் என்பது என்னுடைய அப்பா, அப்பாவுடைய சிந்தனைகள். கரெக்டாக? அதே மாதிரி என்னுடைய தொழில் அப்படிங்கிறது நான் எந்த தூரத்தில் எந்த வேலையை வேணாலும் நான் வந்து அதை வந்து வேலை செஞ்சு அந்த பகுதியை வந்து நான் சரி பண்ண முடியும். ஆனால் 4ஆம் வீடை வந்து எப்படின்னா கரெக்டாக அந்த 4ஆம் வீடை என்னால் மாற்ற முடியாது. எனக்கு சேர வேண்டிய சொத்து, எனக்கு சேர வேண்டிய சுகம், அதான் சொல்லுவோம்ல ஊரில், என் காசை வாங்கலாம், காசை நம்ம எவ்வளோ வேணாலும் சம்பாதிக்கலாம், சுகத்தெல்லாம் வாங்க முடியாது. அதேமாரி பொண்ணும் பொருளும் சேர்றது வந்து அதுவாக தான் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதேமாரி அம்மா, இந்த அம்மா வந்து எப்படின்னா அம்மாவை நம்ம டிசைன் பண்ண முடியாது, அம்மாவை நம்ம உருவாக்க முடியாது, அம்மாவை மாற்ற முடியாது. அதை அப்படியே அனுபவிச்சு போகிறது தான் சந்தோஷம். 10ஆம் வீடு என்ன அப்படின்னா நான் எந்த வேலை பார்க்கணும், எப்படி பார்க்கணும், எவ்வளோ தூரம் பார்க்கணும், 2 மணி நேரம் பார்க்கலாமா, இல்லை வேலை செய்யலாமா, தொழில் செய்யலாமா அப்படிங்கிறது என் கையில் இருக்குது. சில விஷயங்களை என்னால் உருவாக்க முடியும். அடுத்தது 5, குழந்தைகள், கடவுள், தெய்வம், இதெல்லாம் வந்து இறைவன் கொடுத்தது. ஆனால் இது எல்லாமே என்னுடைய மனம் கொடுத்தது கடவுள். ஆனால் இதை என்னால் மாற்ற முடியாது. ஆனால் 11ங்கிறது என்பது நான் சிறிய குடிசை வீட்டில் இருந்தால் கூட சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தங்கிறது என்னகிட்ட இருக்குது. அதுதான் 11. என்னுடைய வாழ்க்கை எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கணும். சும்மா ஒன்றுமே இல்லை. ரெண்டு நம்ம அப்படியே ரோட்டு பயணத்தில் போகும்போது பார்த்தீங்கன்னா 2 குழந்தைங்க சந்தோஷமாக ஒரு ஊஞ்சல் விளையாண்டுட்டு இருக்கும் மரத்தில் கட்டி. இங்கே 1.5 கோடி ரூபாய் வீடை கட்டி ஊஞ்சல் போட்டிருப்பாங்க. ஒரு வீட்டில் ஒரு சிரிப்பு இருக்காதுங்க, ஒரு நிம்மதி இருக்காதுங்க. எதுக்குங்க வாழ்க்கை? இதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஜோதிடம் படிக்கணும். வாழ்க்கையில் வந்து கடவுள் வந்து சில விஷயங்களை வந்து இதை உணர வைக்க, இதை எனக்கு எப்படி உணர வச்சான்னு எனக்கு என் உணர்வு பூர்வமாக பார்க்கும்போது தான் ஒவ்வொரு நிகழ்வும் அதை வந்து உணர முடிஞ்சிச்சு. அடுத்தது கடன் வம்பு வழக்கு அதுவாக தான் வரும். ஆனால் அந்த கடன் வம்பு வழக்கை நம்ம எவ்வளோ தூரம் விரயம் பண்ண போகிறோம், எவ்வளோ தூரம் காப்பாற்ற போகிறோம், அது சுப விரயமாக மாற்றிக்கலாமா அசுப விரயமாக மாற்றிக்கலாம்ங்கிறது 12ஆம் வீடு என்கிட்ட இருக்குது. 6ஆம் வீடு யார்கிட்ட இருக்குது? கடவுள்கிட்ட இருக்குது. கடன் வம்பு வழக்கு நீ கொடுக்கணும்னு நினைக்கிறியா? நான் கடன் வாங்கி வச்சுட்டேன்னா என் கையில் காசே இல்லைன்னு எப்படி வர முடியும்னா, நான் கடன் வாங்கி வச்சுட்டேன், வீட்டுக்கு கடன் வாங்கிட்டேன், சொத்துக்கு கடன் வாங்கி வச்சுட்டேன். அப்போ 6ஆம் வீடு என்பது கடவுள்கிட்டையும் 12ஆம் வீடு என்கிட்ட இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக என்னுடைய வாழ்க்கையில் வந்து பிரம்மாண்டத்தை கொடுத்துரும். இந்த 12 என்பது சுப விரயத்தை பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிறதான் வந்து அச்சய இலக்கணம். இதை தான் நான் வந்து அந்த வகுப்பில் எடுக்க போகிறேன். இந்த நிகழ்வு உங்களோட பகிர்ந்துக்கணும், உங்களோட சந்தோஷமாக வாழ்க்கை வாழணும். நான் நல்லா கேட்டுங்க. இந்த இடத்துலேருந்து வெளியில் போகும்போது, அந்த கிளாஸ் அந்த 2 நாள் வகுப்பில் வந்து வெளியில் போகும்போது சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்து நான் ஜோதிடம் எவ்வளோ தூரம் படித்தேன் அப்படிங்கிறத விட என்னுடைய வாழ்க்கை மாறுனுச்சு, என் வாழ்க்கை மாறுவதற்கு ஒரு நான் அஸ்திவாரம் ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டேன் அப்படிங்கிறதான் உண்மை, அப்படிங்கிறதான் உண்மையாக இருக்கணும். அதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ பேரோட உழைப்பும் இவ்வளோ பேருடைய ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் ஏற்படுத்துகிறோம். கண்டிப்பாக வந்து அட்சய லக்ன பத்ததி ஜோதிடம் வந்து இந்த மாதிரியான சில ரூல் அதை விதிமுறைகளை வந்து பயன்படுத்துது. கண்டிப்பாக நீங்கள் வந்து பயன்படுத்தணும், உங்கள் வாழ்க்கை வந்து வளமாகணும் அப்படிங்கிறதான் நிறைய நிகழ்வுகள் உங்களோட பேச போகிறோம். நல்லது.